ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்து தீ மிதிக்கிறதுக்காக அங்கே கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ பார்த்தோம்னா ரகுராம் தலையில் வந்து மஞ்சள், ஆனால் புவனேஸ்வரி போட்ட திட்டப்படி அந்த மஞ்சள் தண்ணியில் வந்து அதாவது பெட்ரோலை வந்து கலந்துருக்குறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் ரகுராம் தலையில் அவங்க வந்து மஞ்சள் தண்ணின்னு சொல்லிக்கிட்டு அந்த பெட்ரோலை வந்து அவங்க ஊற்றிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா எல்லாருமே வந்து ரகுராம் நல்லபடியாக வந்து பரிகாரத்தை செய்து முடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி வந்து கொஞ்சம் பயத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கோயிலை வச்சு அவங்க தாலி வந்து வேலில் வந்து மாட்டிக்கிடுச்சுது. அதனால ரகுராமுக்கு வந்து எந்த வித ஆபத்தும் வராமல் நல்லபடியாக இந்த பூஜையை முடிச்சுட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு ஜானகி வந்து ஒரு வித பதட்டத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து புவனேஸ்வரி மகாலிங்கம் எல்லாருமே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரகுராம் மட்டும் தீ மிதிக்கிற வந்து போகும்போது கண்டிப்பாக வந்து இந்த பெட்ரோல் ஊற்றிருக்கிறனால ரகுராம் வந்து பொசுங்கி போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்கம் புவனேஸ்வரிட்ட சொல்கிறாங்க, அம்மா நம்ம நினச்ச மாதிரிக்கே எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்க ரகுராமோட நிலைமை அதோ கெதியாயிரும், அதுக்கப்புறமா நம்ம என்னெல்லாம் நினச்சோமோ அதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லவும் புவனேஸ்வரியும் சொல்கிறாங்க, இது கரெக்டாக மட்டும் நடந்துச்சுன்னா ரகுராம் செஞ்ச தப்பால தான் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க குடும்பத்தார் மேலே பெரிய ஒரு பழியை நம்ம சுமத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி வந்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயா வந்து அங்கே கோயிலுக்கு வரல, அவங்க எங்கேயோ போயிட்டு அவங்க பைக்கில் வர மாதிரி காட்டுறாங்க. அப்போ மாயாவுக்கு இந்த விஷயம் வந்து அவங்க தெரிஞ்சிருது. உடனே பார்த்தோம்னா தனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ தனாட்ட கேட்குறாங்க, பெரியப்பாக்கு இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது மஞ்சள் தண்ணியை வந்து அவங்க ஊற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாயா சொல்கிறாங்க, தனா நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, ஆனால் வந்து யார்ட்டையும் சொல்லிடாது அப்படிங்கும்போது என்ன மாயா என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு தனா கேட்கவும் அந்த மஞ்சள் தண்ணியில் இந்த மாதிரிக்கு கலந்துருக்குறாங்க, அதை தான் பெரியப்பாவுக்கு தலையில் ஊற்றிருக்கிறாங்க, இப்போ அதோட பெரியப்பா வந்து அந்த பூஜையை பண்ணுறதுக்காக போனாருன்னா கண்டிப்பாக அவருக்கு ஆபத்து வந்துடும், இது எல்லாமே புவனேஸ்வரி போட்ட திட்டமாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன மாயா பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது நான் சொல்கிற மாதிரிக்கு செஞ்சிரு அப்படிங்கவும் உடனே வந்து மாயா ஒரு திட்டத்தை சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே தனா வந்து சந்தோஷப்பட்டுட்டு சரி நான் செஞ்சிருந்தேன் அப்படிங்கிறாங்க. ரகுராம் வந்து தீ மிதிக்கிறதுக்காக வரும்போது உடனே தனா வந்து தடுக்கிறாங்க. அப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கும்போது அப்பா அந்த மூணு பேரும் வந்து உங்கள் தலையில் மஞ்சள் தண்ணி ஊற்றணும்னு சொல்கிறாங்க, அதை பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து அதாவது தனா வந்து இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றுறதுனால அவங்க பெட்ரோல் ஏற்கனவே ஊற்றி வச்சிருக்காங்களா அந்த இது எல்லாமே வந்து போகிறதுக்காக தான் இந்த மாதிரிக்கு மாயா ஒரு திட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த திட்டப்படி பார்த்தோம்னா அவங்க மூணு பேரும் வந்து அந்த குடத்துல வந்து வெறும் மஞ்சள் தண்ணியை கலக்கி வச்சிருக்கிறாங்க. அதை ரகுராம் தலையில் ஊற்றுனதுமே எல்லாமே வந்து போயிடுது. அடுத்தது ரகுராம் வந்து தீ மிதிக்கிறதுக்காக வரவும் அவங்க நல்லபடியாகவே அந்த பூஜையை முடிச்சிருந்தாங்க. இதை பார்த்து புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது நம்ம நினச்சது நடக்காம போச்சுது அப்படின்னு சொல்லவும் என்ன ஆச்சுன்னே தெரியலையே, இந்த தனா தான் கடைசி நேரத்தில் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐயோ நம்ம போட்ட திட்டம் எல்லாமே கடைசியில் வந்து சொதப்பிடுச்சு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா மாயா அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே பார்க்குறாங்க ரகுராம் வந்து நல்லபடியாக பூஜையை முடிச்சிடவும் அப்போ தனா வந்து கேட்குறா, தனாட்ட வந்து கேட்குறாங்க, மாயா நம்ம நினச்ச மாதிரிக்கு எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுல அப்படிங்கும்போது, ஆமாம் மாயா நீ மட்டும் சொல்லலைன்னு வச்சுக்கோங்க என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படிங்கும்போது அப்போ அங்கே வந்து ஜானகி வராங்க. என்னாச்சு ரெண்டு பேரும் என்ன பதட்டமாக பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே மாயாவும் தனாவும் வந்து ஜானகிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இது கெட்டதுமே ஜானகி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற மாயா, என்னால் நம்ப முடியல அப்படிங்கும்போது அப்போ தனா சொல்கிறாங்க, அம்மாம்மா கரெக்டான நேரத்தில் மாயா மட்டும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த என்கிட்ட சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, இப்போ அப்பாவை நினச்சாலும் எனக்கு பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்லவும், என்னுடைய தாலிக்கே இந்த மாதிரிக்கு வந்து அவள் ஆபத்தை வர வலிச்சிட்டாளா, அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, பெரியம்மா இப்போ நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க, சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் மாயா நீ சொல்கிறது கரெக்டு தான், அதனால் என்னால் சொல்லாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆதங்கத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து நல்லபடியாக அந்த பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அப்போ ரகுராம் கிட்ட அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரகு நல்லபடியாக அந்த பூஜையை முடிச்சிட்டேன், உன் பொண்ணுக்காக தானே அந்த பூஜையை பண்ணுனேன், அவள் பாரு போட்டியில் ஜெயிச்சுட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே ரகுராம் சொல்கிறாங்க, என் பொண்ணுக்காக நான் எதையும் செய்ய நான் தயாராக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு எல்லாருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவங்க வீட்டுக்கு வந்துடவும் ஜானகி அப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வளைச்சிட்டு ஜானகி வராங்க. அப்போ புவனேஸ்வரி தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி கிட்ட உடனே மாயா கேட்குறாங்க, மாயாவும் ஜானகியும் கேட்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீ பண்ணுவ அப்படிங்கும்போது உடனே புவனேஸ்வரி சொல்கிறாங்க, என்ன உங்களுக்கு பைத்தியம் ஏதாவது பிடிச்சி போச்சா என்ன, அப்படிலாம் நான் ஒன்றும் பண்ணலை அப்படிங்கும்போது என்னடி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகி பார்த்தோம்னா அவங்க கையில் வந்து ஒரு சாட்டையை எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயா அவளை வந்து அந்த மரத்துல கெட்டுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே மாயா பார்த்தோம்னா புவனேஸ்வரியை கயிறு வச்சு அவங்க கெட்டிட்டு இருக்கிறாங்க. புவனேஸ்வரி என்னன்னா அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாருங்க நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கு மரியாதை நீ விட்டுருங்க அப்படிங்கும் போது என்னடி தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம், இவ்வளவு நாள் உன்னை விட்டு வச்சேன் பார்த்தியா, அதுதான் தப்பு, நீ ஆனா என்னுடைய கணவருக்கே இந்த மாதிரிக்கு ஒரு ஆபத்தை வரவழைக்கிறதுக்காக எல்லாம் பண்ணிட்டியே, உன்னுமல்ல உன்னை விட்டு வச்சோம்னா எப்படியாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வரியை வந்து அவங்க மாயா ஒரு கயிறு வச்சு மரத்துல கெட்டி வச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து புவனேஸ்வரியை அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஜானகி சொல்றாங்க, இதோட உன்னை விட்டுட்டு போறேன்னு சொல்லி சந்தோஷப்படு, இல்லைன்னா உன் கதையை முடிச்சிருவேன் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க, இதுக்கு மேல என் குடும்ப விஷயத்துல நீ தலையிட்ட உனக்கு என்ன நடக்கும்னு தெரியும்னு சொல்லிட்டு நான் இப்ப வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கவும் புவனேஸ்வரி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை கூடி சீக்கிரத்துல என் கண் முன்னாடி கொண்டு வந்து நீ நிறுத்துற, அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னு இப்பவுமே உனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து ஆவேசத்தோடு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. மாயாவே ஜானகியை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பெரியம்மா உங்க கோவத்தை பார்த்து எனக்கே பயமாயி போச்சு அப்படிங்கும்போது, ஆமா மாயா நானும் வந்து அவளை போனா போதுன்னு சொல்லி விட்டுட்டு இருந்தா அவ என்னன்னா கடைசியில உங்க பெரியப்பாவுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை கொண்டுட்டு வந்திருக்கிறா, அப்படி இருக்கும்போது என்னால எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் நேராக வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ஜானகி கொஞ்சம் கோவத்தோட இருக்கும்போது அப்போ வந்து ரகுராம் வந்து பார்க்குறாங்க, என்ன ஜானகியோட முகமே சரியில்லை, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் அப்போ ஜானகிட்ட வந்து கேட்குறாங்க. அவங்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ தனா வந்து சொல்கிறாங்க, அம்மா எதுக்குமா அப்பாட்ட சொல்லாமல் மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னு. உடனே வந்து அவங்க ரகுராம் கிட்ட எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. மாயா மட்டும் இல்லைன்னா உங்க கதையை அவன் முடிச்சிருப்பாப்பா அந்த புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே ரகுராம் அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயாவை பத்தி இன்னும் ரகுராம் புரிஞ்சுப்பாங்களான்னு பார்க்கலாம்.